சென்னை மடிப்பாக்கம் அடுத்த கீழ்கட்டளை பகுதியில் உள்ள குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ருக்மணி நகர், காந்தி நகர், சக்கரபாணி தெரு உள்ளிட்ட பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் அவதி அடைந்திருக்கின்றனர். அத்தியாவசிய பொருட்களை கூட வாங்க வெளியே செல்ல முடியாமல் மக்கள் தவித்து வரும் காட்சிகளை நம்மால் நேரலையில் பார்க்க முடிகின்றது. தற்போது சென்னையில் உள்ள கீழ்கட்டளை பகுதியில் மழை வெள்ளம் காரணமாக தற்போது சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைந்திருக்கிறார் செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன், கீழ்கட்டளையின் பகுதிகளில் எந்தெந்த தெருக்களில் இந்த வெள்ளம் பாய்ந்தோடுகிறது, மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருப்பது குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிக்கந்தர். சென்னை புறநகர் பகுதிகளில் நேற்று முதல் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இன்று காலையிலிருந்து தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் கீழ்கட்டை பகுதியில் உள்ள ஜே கே நகர், சக்கரபாணி தெரு, காந்தி நகர் போன்ற பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா காலை முதல் பெய்த கனமழை காரணமாக இந்த பகுதியில் வந்து வெள்ளம் சூழ்ந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் மூவசம்பேட்டை ஏரியிலிருந்து வர நீர் உபரி நீர் வந்து இந்த பகுதியிலிருந்து சாலையை கடந்து அந்த பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதியில் வந்து சூழ்ந்துள்ளதால் பகுதி மக்கள் வந்து தொடர்ந்து அந்த மக்கள் வந்து அவதியடைந்து வருகிறார்கள். எந்த மழை பெய்தாலும் இந்த மூவசம்பேட்டையில் வரக்கூடிய ஏரியில் நீர் உபரி நீர் வந்து இந்த பகுதியில் வந்து சாலையை கடந்து சென்று அந்த பகுதியில் கூடிய மக்களுடைய பகுதி வசிக்கக்கூடிய பகுதியில வந்து சூழ்ந்துள்ளது. சூழ்ந்து ஒரு காரணமாகவே இருக்கிறது. இதனால் வந்து அந்த பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்துள்ளாகி வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் அத்தியாவசிய பொருட்களும் வெளியே செல்ல முடியாமல் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த மழை நீர் உடனடியாக அகற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதாவது வாய்க்கால் பணிகள் வந்து சிற இன்னும் சீரமைக்காமல் உள்ளது. பல மாதங்களாக நடைபெற்று வந்த பணிகளை உடனே முடித்து இங்கே நீர் உபரி நீர் வெளியேறக்கூடிய அந்த நீரை வந்து முறையாக வாய்க்கால் வழியாக செல்லக்கூடிய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். தாம்பரம் மாநகராட்சி பகுதி அதிகாரிகள் தொடர்ந்து பல முறை இவர்களிடம் வலியுறுத்தியும் அவர்களிடம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை என மக்கள் வந்து குற்றச்சாட்டுகின்றனர். இந்த பகுதி பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏயிடம் பல முறை முறையிட்டார்கள். அதுவும் இந்த எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லப்படுகிறது. குறிப்பாக திமுக அரசு வாய்க்கால் பணிகள்லாம் முடிவடைந்தது அப்படின்னு சொல்லி ஒரு தப்பான ஒரு தகவலை வெளியே கொண்டு வருகிறார்கள். அவர்கள் இந்த விளம்பரம் மட்டுமே அவர்கள் செய்து வருவதாகவும், எங்கள் பகுதியில் வந்து தொடர்ந்து மழை காலங்களில் ஏற்படும் இந்த பாதிப்பு தொடர்ந்து இப்பகுதியில் நாங்கள் வந்து குடிநீர் மட்டும் இல்லாமல் இந்த உபரி நீர் வெளியே வருவதால் குடிநீரும் கலந்து கழிவுநீரும் வருவதால் எங்களுக்கு பல தொற்று நோய்கள் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டு வருகிறது. தொடர்ந்து மழைக்காலங்களில் ஏற்படும் இந்த நோய், காய்ச்சல், இருமல் போன்ற பகுதியினால் குழந்தைகள், பெரியவர்கள் வந்து மிகுந்த சிரமத்துள்ளாகி வருகின்றனர். அவர்களுக்கு வந்து காய்ச்சல் ஏற்பட்டாலும் உடம்பு உடல் நிலை ஏற்பட்டாலும் எங்களால் வந்து வெளியே செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அரசும் மற்றும் இப்பகுதியில் இருக்கக்கூடிய திமுக எம்எல்ஏ கருணாநிதி மற்றும் பகுதியை சேர்ந்த அதிகாரிகள் வந்து இந்த பகுதியில் சூ- சூழ்ந்துள்ள இந்த நீரை வந்து உ- உடனடியாக மோட்டார் மூலம் வைத்து இந்த தண்ணீரை வெளியேற்ற வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் எங்களால் வெளியே செல்ல முடியும். வேலைக்கு செல்ல முடியாமலும் பள்ளிக்கு கல்லூரிக்கு செல்ல முடியாமலும் எங்களால் அத்தியாவசிய பொருள் கூட வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த பகுதியிலிருந்து உபரி மூவசம்பேட்டை உபரி நீர் ஏரியிலிருந்து வரக்கூடிய உபரி நீர் வந்து சாலையை கடந்து இந்த நீர் வந்து எங்கள் பகுதி முழுவதும் சூழ்ந்துள்ளதால் நாங்களால் வெளியே செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்களுடைய கோரிக்கையா இருக்குது. சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பத்மநாபன்.